புதுச்சேரியில் வீட்டின் பின்பக்க சுவற்றை உடைத்து நகை மற்றும் பணத்தை கொள்ளையடித்து சென்ற நபரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி திருபுவனை அடுத்த கலித்தீர்த்தால்குப்பம் திரௌபதியம்மன் கோவில் எதிரே உள்ள கிழக்கு மணவெளி வீதியை சார்ந்தவர் ஹரிராமன். இவரது மனைவி அருண்மொழி, வயது நாற்பத்தி ஒன்று. கடந்த ஏழாம் தேதி இவர்கள் வீட்டில் இல்லாத போது வீட்டின் பின்பக்க சுவரை உடைத்து ரூபாய் இரண்டு புள்ளி இருபத்து ஐந்து லட்சம் மதிப்புடைய நகை மற்றும் பணம் கொள்ளை போனது. இது தொடர்பாக திருபுவனை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் நேற்று மதகடிப்பட்டு பகுதியில் மதுபோதையில் ரகளையில் ஈடுபட்ட நபரை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர் பண்ருட்டி அருகே உள்ள சோலை கவுண்டர் பாளையம் பகுதியை சார்ந்த சுந்தரவேலு, வயது இருபத்தி நான்கு என்பதும் அருள்மொழி வீட்டின் சுவரை உடைத்து உள்ளே புகுந்து நகை மற்றும் பணத்தை திருடியதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து சுந்தரவேலுவை போலீசார் கைது செய்து அவரிடமிருந்து இரண்டே முக்கால் சவரன் நகை, நூற்றி எழுபது கிராம் வெள்ளி கொலுசு மற்றும் ரூபாய் ஐந்தாயிரம் ரொக்க பணத்தை பறிமுதல் செய்தனர். சுந்தரவேலு மீது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை விற்பனைக்காக காரில் கொண்டு சென்ற நபரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் பதினைந்தாயிரம் மதிப்பிலான அறுபது கிலோ போதை வஸ்துக்களை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி உப்பளம் சோனாம்பாளையம் சந்திப்பில் உதயஞ்சாலை போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த காரை மடக்கி சோதனை செய்ததில் அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் இருந்தன. இதனையடுத்து காரை ஓட்டி வந்த நபரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் நெட்டப்பாக்கம் கல்மண்டபம் பகுதியை சார்ந்த கண்பத் தலால் என்பதும் வயது நாற்பது என்பதும் போதைப் பொருட்களை விற்பனைக்காக கொண்டு சென்றதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் பதினைந்தாயிரம் மதிப்புள்ள ஹான்ஸ், கூலிப் உள்ளிட்ட போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியிலிருந்து செஞ்சிக்கு மது பாட்டில்களை கடத்திய இரு பெண்களை போலீசார் கைது செய்தனர். திண்டிவனத்தில் உள்ள செஞ்சி பேருந்து நிலையம் பகுதியில் காவல் உதவி ஆய்வாளர் செல்வதுரை வழக்கம் போல ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தார். இந்நிலையில் பேருந்து நிலையத்தில் சந்தேகத்திற்கிடமாக இரண்டு பெண்கள் நின்று கொண்டிருந்தனர். அவர்களை விசாரணை மேற்கொண்ட போது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளனர். தொடர்ந்து அவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்ற போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் புடவைக்குள் தனி உடை வைத்து அதில் புதுச்சேரி மது பாட்டில்களை கடத்தி வந்தது தெரிய வந்தது. இவர்கள் செஞ்சி பகுதியை சார்ந்த சின்ன பாப்பா, யசோதா என்பதும் இவர்கள் புதுச்சேரியில் மது பாட்டில்களை செஞ்சிக்கு கடத்தி செல்வதும் தெரிய வந்தது. அவர்களிடமிருந்து இருநூற்று முப்பது மது பாட்டில்களை பறிமுதல் செய்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் மது குடிக்கும் போது ஏற்பட்ட தகராறில் சக நண்பரை பீர் பாட்டிலால் குத்திவிட்டு தப்பி ஓடிய நபரை போலீசார் கைது செய்தனர். puducherry கொம்பாகம் கமலா நகரை சார்ந்தவர் பாரதி, வயது இருபத்தி ஒன்பது. இவரது நண்பர் வெளியூர் உதயம்பட்டை சார்ந்த முரளி, வயது இருபத்தைந்து. கடந்த பனிரெண்டாம் தேதி இரவு கொம்பாகம் பகுதியில் இருவரும் மது குடித்துக் கொண்டிருந்த போது தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது ஆத்திரமடைந்த பாரதி பீர் பாட்டிலால் முரளியின் கழுத்து, வயிற்று பகுதிகளில் குத்திவிட்டு தப்பி ஓடியுள்ளார். அங்கிருந்த பொதுமக்கள் முரளியை மீட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் முதலியார்பேட்டை இன்ஸ்பெக்டர் கண்ணன் தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து பாரதியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். கல்லூரி கட்டணம் செலுத்த கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட கல்லூரி மாணவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். puducherry காலாப்பட்டு போலீசார் புதுவை பல்கலைக்கழகம் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பைக்கில் வேகமாக வந்த இளைஞரை நிறுத்தி சோதனை செய்தனர். அப்போது வாகனத்தில் ஒரு பார்சலில் கஞ்சா பொட்டலங்கள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். மேலும் தப்பி ஓட முயன்ற இளைஞரை போலீசார் மடக்கி பிடித்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் puducherry வில்லியனூர் பகுதியை சார்ந்த லோகேஸ்வரன், வயது இருபத்தி இரண்டு என்பதும், தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு எம்பிஏ படித்து வருவதும், கல்லூரி கட்டணம் கட்டுவதற்காக கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்த போலீசார் அவர் ஓட்டி வந்த பைக் மற்றும் கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். puducherry சுகாதாரத்துறையில் பணியின் போது உயிரிழந்த வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்க கோரி மீண்டும் வாரிசுதாரர்கள் காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். puducherry சுகாதாரத்துறையில் கடைசியாக கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வாரிசுதாரர் பணி எண்பத்தி எட்டு நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அதன் பிறகு கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக வாரிசுதாரர் பணி நியமனம் செய்யப்படவில்லை. கருணை அடிப்படையில் வழங்கப்படும் வாரிசுதாரர் பணி நியமனத்திற்கு ஏறக்குறைய நூற்றி முப்பத்தி ஏழு பேர் விண்ணப்பித்து கடந்த எட்டு ஆண்டுகளாக காத்திருக்கின்றனர். இந்நிலையில் வாரிசுதாரர்களுக்கு பணி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அளித்த வாக்குறுதியின்படி சுகாதாரத்துறை வாரிசுதாரர் அனைவருக்கும் ஒருமுறை தளர்வு அளித்து பணி வழங்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தங்களது குடும்பத்துடன் வாரிசுதாரர்கள் கடந்த மாதம் தொடர்ந்து இருபது நாட்களுக்கு மேலாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அவர்களிடம் பேசிய அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டனர். இந்த நிலையில் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் வாரிசுதாரர்கள் தங்கள் குடும்பத்தாரோடு இன்று முதல் காத்திருப்பு போராட்டத்தை மீண்டும் தொடங்கியுள்ளனர்.
Puducherry என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சி ஊழலை மதிப்பிட காங்கிரஸ் கட்சி சார்பில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. புதுவையில் முதல்வர் ரங்கசாமி தலைமையில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி அமைந்துள்ளது. ஆட்சி அமைந்த நாள் முதல் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் தொடர்ந்து முதல்வர் ரங்கசாமி மீதும் அமைச்சர்கள் மற்றும் அரசு மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகளை கூறி வருகின்றனர். மது ஆலைக்கு அனுமதி, ரெஸ்டோ பார் அனுமதி, பத்திரப்பதிவுத்துறையில் ஊழல், பொதுப்பணித்துறையில் ஊழல் என பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து பட்டியலிட்டு வருகின்றனர். இந்நிலையில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசின் ஊழல் தோல்விகளை மதிப்பிட காங்கிரஸ் சார்பில் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம் தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் துணைத் தலைவராக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, உறுப்பினர்களாக சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் நிர்வாகிகள் என மொத்தமாக இருபத்தி இரண்டு பேர் இடம்பெற்றுள்ளனர். இக்குழுவினர் ஆளும் கட்சி ஊழலை மதிப்பீடு செய்து அறிக்கையாக வெளியிட உள்ளனர். திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவிலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி சனி பெயர்ச்சி விழா நடைபெறும் என்று கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. puducherry காரைக்கால் மாவட்டத்தில் திருநள்ளாறில் உலக பிரசித்தி பெற்ற தர்ப்பரணேஸ்வரர் கோவிலில் தனி சந்நிதிகள் அனுக்கிரக மூர்த்தியாக சனீஸ்வர பகவான் அருள் பாலித்து வருகிறார். இந்த கோவிலில் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒருமுறை சனி பெயர்ச்சி விழா நடைபெறும். சனி பெயர்ச்சி நாளன்று நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்வது வழக்கம். இந்நிலையில் சனி பெயர்ச்சி விழா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் நடப்பதாக பல்வேறு கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடந்த நிலையில் திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவிலில் சனி பெயர்ச்சி விழா நடைபெறவில்லை. இந்நிலையில் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் ஆறாம் தேதி காலை எட்டு இருபத்தி நான்கு மணிக்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பிரவேசிக்கிறார். இதனை நேற்று கோவில் நிர்வாகம் சார்பில் நிர்வாக அதிகாரி அருணகிரிநாதன் முன்னிலையில் சிவாச்சாரியர்கள் பஞ்சாங்கம் வாசித்து அறிவித்தனர். காரைக்காலில் கோவில் நிர்வாகிகள் மீது அவதூறு பரப்பியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் ஊர் மக்கள் மனு அளித்தனர். காரைக்கால் மாவட்டம் நிரவி காளியம்மன் கோவில் தெருவில் நூற்று அறுபது குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அப்பகுதியில் பழமை வாய்ந்த மகிஷா சூரமர்த்தினி காளியம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலய நிர்வாகத்திற்காக அப்பகுதியை சார்ந்த ஐந்து பேரை ஊர் மக்கள் தரப்பில் நியமித்து அவர்கள் கோவிலை நிர்வகித்து வருகின்றனர். இந்நிலையில் அக்கோவிலில் நிதி கையாடல் நடைபெற்றிருப்பதாக சிலர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கோவில் நிர்வாகிகள் வட்டாட்சியர் தலைமையிலான விசாரணைக்கு வந்து கணக்கு வழக்குகளை காண்பித்து சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கோவில் நிர்வாகிகள் மீது அவதூறு பரப்பியதாக அதே பகுதியை சார்ந்த அசோக் பாபு, கிருஷ்ணகுமார், ராதாகிருஷ்ணன், ராமச்சந்திரன், பாஸ்கர் உள்ளிட்டவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அப்பகுதி மக்கள், பெண்கள் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து மனு அளித்தனர்.
கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக கோவிலை சரியாக நிர்வகித்து வரும் கோவில் நிர்வாகத்தினர் மீது ஆதாரம் இல்லாமல் அவதூறு பரப்பி வரும் ஐந்து பேர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உழவர்கரை சட்டமன்ற தொகுதி பாஜக மாநில செயலாளர் சரவணன் தலைமையில் சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கரின் பிறந்தநாளை முன்னிட்டு திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா நேற்று நாடு முழுவதும் வெகு உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக puducherry மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிச்சைவீரான்பேட் பகுதியில் அமைந்துள்ள சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பாஜக மாநில செயலாளர் சரவணன் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அம்பேத்கருக்கு புகழஞ்சலி செலுத்தி வீரவணக்கம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜகவினர் திரளானோர் கலந்து கொண்டு சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்தினர். ஆரியபாளையம் பேட் பகுதியில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் மங்கலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆரியபாளையம் பேட் பகுதியில் சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் என்ஆர் காங்கிரஸ் மேற்கு மாவட்ட தலைவர் பாலமுருகன், மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில், பரீட்சை அட்டை உள்ளிட்ட கல்வி உபகரணங்களும், முதியோர்களுக்கு வேட்டி புடவை மற்றும் உணவும், பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற இளைஞர்களுக்கு பரிசுகளும் வழங்கி விழாவினில் சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கு என்ஆர் காங்கிரஸ் பாபு தலைமை தாங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் நாராயணன், ராமதாஸ், இளங்கோ, கங்காதுரை, கமல்ராஜ், அருண், சுரேஷ், ஏழுமலை மற்றும் பாபு பிரதர்ஸ் நண்பர்கள் ரஞ்சித், சதீஷ், ராமராஜ், குமரவேல், ஐயப்பன், கார்த்திக், பாஸ்கர், மதிவாணன், வினோத், மணிவண்ணன், அமர்நாத், யுவராஜ், சவுந்தர், இளமாறன், சந்தோஷ், திவாகர், அம்பேத், சிவராஜ், சுகுந்தன் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிச்சைவிரான்பேட் மற்றும் தக்கக்கோட்டை பகுதியில் அம்பேத்கரின் பிறந்தநாளை முன்னிட்டு அமமுக இணை செயலாளர் லாவண்யா தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சட்ட மாமேதை புரட்சியாளர் Baba Saheb doctor B R அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி நான்காவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிச்சைவீரன்பேட் பகுதியில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மேற்கு மாநில இணை செயலாளர் முனைவர் லாவண்யா மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் இருநூற்று ஐம்பது பேருக்கு வழங்கினார். தொடர்ந்து மதியம் சிக்கன் பிரியாணி ஐநூறு பேருக்கு வழங்கினார். அதேபோல தக்கக்கோட்டை பகுதியில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகள் இருநூறு பேருக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கினார். தொடர்ந்து மதியம் இருநூற்று ஐம்பது நபர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மேற்கு மாநில செயலாளர் எஸ் டி சேகர், கிழக்கு மாநில செயலாளர் முருகன், உழவர்கரை தொகுதியின் செயலாளர் கலியமூர்த்தி, மாநில அம்மா பேரவை செயலாளர் பிரகாஷ், மேற்கு மாநில வர்த்தக பிரிவு செயலாளர் தனவேல், மேலவை பிரதிநிதி லூர்துசாமி, பிச்சைவரன்பேட் முருகன், ஐயப்பன், செல்வமணி, வேலு, அன்பழகன், வெங்கடேஷ், ஆதிமூலம், குமார், அன்பழகன், மீனாட்சி, அழகப்பன், முத்துப்பிள்ளைப்பாளையம் ராஜி, பிரசாந்த், அருள்பாண்டி, சிவபாலன், செல்வம், ஐயப்பன், யுவராஜ், ஜெயபால், கண்ணன், சரளா, உமா, சந்திரா, அமலா, தெய்வானை மற்றும் திரளானோர் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தால்குப்பம் கிராமத்தில் ரூபாய் முப்பத்து ஐந்து லட்சத்து இருபத்தி நான்காயிரம் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் மதகடிப்பட்டு சந்திப்பு அருகிலுள்ள ராஜகோபால் தெருவிலிருந்து பிள்ளையார்குப்பம் கோவில் வீதி வரையிலான கலித்தீர்த்தால்குப்பம் கிராமத்தில் உள்ள ஆர் சி இருபத்தி ஒரு எல்லைப்புற சாலையின் இருபுறமும் சிமெண்ட் கான்கிரீட் கொண்டு சமப்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் முப்பத்து ஐந்து லட்சத்து இருபத்தி நான்காயிரம் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தேசிய நெடுஞ்சாலை கோட்டம் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் ஜெயராஜ், இளைநிலை பொறியாளர் வெங்கடேஸ்வரன், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாளை முன்னிட்டு ஊசுடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் puducherry பிரதேச காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் ஒன்றிணைந்து அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். puducherry பிரதேச காங்கிரஸ் கமிட்டி சார்பில் ஊசுடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் முன்னிலையில் கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பத்துக்கண்ணி சந்திப்பில் காங்கிரஸ் கட்சியினர் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் மற்றும் மாநில செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், ஊசுடு தொகுதியின் வட்டார காங்கிரஸ் நிர்வாகிகள், இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள், மாணவர் காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் கட்சியின் பிரமுகர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
ஊசுட்டேரி லட்சுமி நாராயணா மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற ஊஸ்ட் பிரீமியர் லீக் போட்டியின் இறுதிப் போட்டியில் பிள்ளையார்குப்பம் அணி முதல் பரிசை வென்றது. ஊசுட்டேரி லட்சுமி நாராயணா மருத்துவக் கல்லூரியின் வளாகத்தில் ஊஸ்ட் தொகுதிக்குட்பட்ட ஆறு அணிகள் பங்கேற்ற ஊஸ்ட் பிரீமியர் லீக் போட்டியின் இறுதிப் போட்டி நேற்று மாலை நடைபெற்றது. இதில் பிள்ளையார்குப்பம் சாய்ஜெய் கிரண் ஸ்கைலாக் மற்றும் தொண்டமானத்தம் பால்கன்ஸ் அணிகள் மோதின. டாஸ் வென்ற தொண்டமானத்தம் பால்கன்ஸ் முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்து பத்து ஓவர்கள் முடிவில் எண்பத்து ஒன்பது ரன்கள் எடுத்தனர். இதனைத் தொடர்ந்து ஆடிய பிள்ளையார்குப்பம் அணி தொன்னூறு ரன்கள் இலக்கை ஒன்பது புள்ளி ஒன்று ஓவர்களில் கடந்து ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி வாகை சூடினர். முதலிடம் பிடித்த பிள்ளையார்குப்பம் சாய்ஜெய் கிரண் அணிக்கு ஒரு லட்சம் ரொக்க பரிசும், இரண்டாம் இடம் பெற்ற தொண்டமானத்தம் பால்கன் அணிக்கு ஐம்பதாயிரம் ரொக்க பரிசும், மூன்றாம் இடம் பிடித்த சேதராப்பட் ஏர்கிள்ஸ் அணிக்கு ரூபாய் முப்பதாயிரம் ரொக்க பரிசும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விழாவில் சிறப்பு விருந்தினராக Mohit construction Ravikumar, Kalaimani, C A P secretary Ramadoss, Pondy fire and safety equipment Sridhar, Anbarasan மற்றும் சாய்ஜி தியாகு ஆகியோர் பங்கேற்று வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினர். இப்போட்டியில் அகரம் சேயோன் சீக்லஸ், தொண்டமானத்தம் பால்கன், சேதராப்பட்டு ஈகிள்ஸ், சாய்ஜே கிரண் ஸ்கைலாக்ஸ், பிள்ளையார்குப்பம் கூடப்பாக்கம் மோஹித் ஃபீனிக்ஸ், குருமாம்பேட் கிங்ஃபிஷர்ஸ் ஆறு அணிகள் மொத்தம் முப்பத்தி ரெண்டு மேட்சுகள், முப்பத்தி ரெண்டாயிரம் பார்வையாளர்கள் இப்போட்டியினை யூடியூப் மூலம் பார்வையாளர்கள் கண்டு களித்தனர். இப்போட்டிக்கான ஏற்பாடுகளை Oust premier league chairman Bharathi செய்திருந்தார். Puducherry admk பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் அவர்கள் தனது பிறந்தநாளை முன்னிட்டு சொந்த செலவில் வீராம்பட்டினத்தை சார்ந்த முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மீனவ பெண்களுக்கு மீன் விற்கும் அன்னக்கூடைகளை வழங்கினார். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியில் admk மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தனது பிறந்தநாளை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடி வருகிறார். அந்த வகையில் வீராம்பட்டினம் பகுதியில் மீனவ வியாபார மகளிர்களுக்கு அன்னக்கூடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் admk பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு மீனவ வியாபார மகளிர்கள் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு மீன் விற்பதற்கான அன்னக்கூடையை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தொகுதியின் கழக செயலாளர் ராஜா செய்திருந்தார். நிகழ்ச்சியில் மாநில மீனவரணி இணை செயலாளர் ராஜவேலு மற்றும் தொகுதியின் அவைத்தலைவர் ராஜேந்திரன், வார்டு கழக செயலாளர் பன்னீர்செல்வம், அம்மா பேரவை துணை செயலாளர் ஜீவா, வார்டு கழக நிர்வாகிகள் அவைத்தலைவர் நாகப்பன், துணை செயலாளர் மணி மஞ்சனி, தொகுதியின் துணை செயலாளர் சிவகுமார், வார்டு செயலாளர் பாலு, ரங்கநாதன், பழனி, இளைஞர்கள் பரத், சிம்பு மற்றும் நிர்வாகிகள், மீனவ பெண்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கல்மேட்பேட் முகாம் சார்பாக இந்திய தேசத்தின் சட்ட மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கல்மேடுபேட் பகுதியில் இந்திய தேசத்தின் சட்ட மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காம் ஆண்டு பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஊசுடு தொகுதியின் தொண்டரணி அமைப்பாளர் இளங்கோவன் தலைமை தாங்கினார். முகாம் செயலாளர் இளையராஜ் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் தேசிங்கு குமார், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் விவசாய அணி மாநில பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் நிகழ்வில் கலந்து கொண்ட பெண்களுக்கு புடவையும், மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இதில் காலை சிற்றுண்டி உணவும் மதியம் பிரியாணி உணவும் பொதுமக்களுக்கு வழங்கி விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் ஊர் பொதுமக்கள், பெரியவர்கள், இளைஞர்கள், மாணவர்கள் பங்கு பெற்று மிக விமர்சையாக விழா கொண்டாடப்பட்டது. ஊசுட்டேரி கன்னியம்மன் ஆலயத்தில் சித்திரை மாதத்தையொட்டி நடைபெற்ற நூற்றி எட்டு பால்குட ஊர்வலத்தில் பெண்கள் பலரும் கலந்து கொண்டு பால்குடங்களை தலையில் சுமந்தபடி ஊர்வலமாக சென்று அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். puducherry ஊசுட்டேரி பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ கன்னியம்மன் ஆலயம், ஸ்ரீ ஜலமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை மாத உற்சவ விழாக்கள் இன்று தொடங்கியது. இதனையொட்டி இன்று நூற்றி எட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. இதையொட்டி பெண்கள் நூற்றி எட்டு பால்குடம் எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். எதிர்வரும் பதினேழாம் தேதி முதல் பொங்கலிடுதல், கரகம் எடுத்தல், சிறப்பு அபிஷேகம், கூழ்வார்த்தல், கும்பம் படைத்தல் மற்றும் சுவாமி வீதியுலா உட்பட பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். திருச்சிற்றம்பலத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலய சித்திரை திருவிழாவில் திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry அடுத்த திருச்சிற்றம்பலம் கூட்டுப்பாதையில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயத்தின் சித்திரை திருவிழா நடைபெற்றது. முன்னதாக ஆலயத்தில் அதிகாலை மகா கணபதி ஹோமம், அபிஷேக ஆராதனை, அதனைத் தொடர்ந்து ஆலயத்திற்கு வருகை தந்த பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. ஐயனார் ஆலயத்தில் பொங்கலிட்டு சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள், மேலும் விநாயகர் கோவிலிலிருந்து ஐயனார் கோவிலுக்கு குதிரை புறப்பாடு, அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வரசித்தி விநாயகர் வீதி உலா மிக பிரமாண்டமாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன், கவுன்சிலர் புவனேஸ்வரி ராமதாஸ் மற்றும் கவுன்சிலர் காமாட்சி விஜயரங்கன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தின் நிர்வாகத்தினர் சார்பில் மரியாதையும் செலுத்தினர். மேலும் ஆலயத்தின் சித்திரை திருவிழாவிற்கு ஏற்பாடுகளை ஆலயத்தின் நிர்வாகக் குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் ஒன்றிணைந்து மிக சிறப்பாகவும் செய்திருந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் நகராட்சி கோட்டக்குப்பம் நகராட்சியின் எதிரே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் எம்பி, துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசை கண்டித்து வக்ஃப் சட்ட திருத்தத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். போராட்டத்தின் போது பேசிய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் எம்பி அவர்கள், வக்ஃப் வாரிய திருத்தச் சட்டத்தை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகள் உட்பட நாற்பதுக்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். பல இயக்கங்களும் வழக்கு தொடர்ந்துள்ளனர். இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் நிச்சயமாக நல்ல தீர்ப்பை வழங்கும் என்ற நம்பிக்கை உள்ளது என்றார். இந்த சட்டத்தை திரும்ப பெறும் வரை போராட்டங்கள் தொடரும் என்றும் அவர் தெரிவித்தார். சேதராப்பட்டு தொழிற்பேட்டையில் அமைந்துள்ள கற்பக விநாயகர் கோவிலில் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. புதுவை மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் சேதராப்பட்டு தொழிற்பேட்டையில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ கற்பக விநாயகர் கோவிலில் சித்திரை திருவிழா நேற்று விமர்சையாக நடைபெற்றது. நேற்று காலை பத்து மணிக்கு கற்பக விநாயகருக்கு சிறப்பு அலங்காரத்துடன் கூடிய அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. மதியம் பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு சேதராப்பட்டு தொழிற்சாலைகள் சங்க தலைவர் டிஜி டெக்ஸ் திருப்பதி முன்னிலை வகித்தார். இரவு கற்பக விநாயகர் மின்விளக்கு அலங்கார ரதத்தில் கற்பக விநாயகர் வலது பக்கம் சிவன், இடது பக்கம் பார்வதி மற்றும் அவரது கையில் முருகன் உற்சவர்கள் இடம்பெற்று வீதி உலா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விடிய விடிய நடைபெற்ற மேடை நாடகத்தை பொதுமக்கள் ஆர்வமுடன் கண்டு களித்தனர். சித்திரை திருவிழா நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை ஸ்ரீ கற்பக விநாயகர் கோவில் விழா குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.